ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி.
வாத்தியவாசிங்க எல்லாரும் சுவாமியை மனதார பிரார்த்தனை பண்ணீங்க. நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வாசவி அன்னை கன்யகாபரமேஸ்வரி ராஜகோபுர கும்பாபிஷேகமானது இன்னும் சிறு துளி மணித்துளிகளில் நடைபெற இருக்கிறது. எல்லாரும் அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணீங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கணும், நீண்ட ஆயுளை கொடுக்கணும் சொல்லி அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் ஜாதவேதசே சுனவா மதோம வராதி யதோ நிதஹாதி. சகலவாக்கியம்.
ஜெய் வாசவி, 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 ஜெய் வாசவி. நம பார்வதி பதையே. ஜெய் வாசவி, ஜெய் வாசவி.
ஈரோடு மாவட்டம் கொடுமுடி மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆன்மீக ஸ்தலமாகும். மூவரால் பாடல் பெற்ற ஆலயம் உள்ள ஊரும் இதுதான். இங்கே காவேரியில் நீராடி சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளை தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படும் என்பது பெரியோர்களுடைய வாக்காகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கொடுமுடியில் ஊரின் நடுவே குபேர மூலையில் அமைந்துள்ளதுதான் ஸ்ரீ வாசவி கன்யகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் ஆகும். இந்த ஊரில் ஆரிய வைசியர்கள் தொகை மிக குறைவாக இருந்தாலும் அனைத்து விழாக்களும் ஆலயத்தில் மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள்.